எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் வணங்கி, அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. தற்பொழுது ஒரு ஜாதகம் வந்தது. 3 விஷயம் சொன்னோம். தொழில் மந்தம், அரசு பகை, பொருளாதார சிக்கல், இது மூன்றும் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னோம். தந்தையாருக்கு ஆயுள் கொஞ்சம் நலக்குறைவு, உடல் நல குறைவு, ஆரோக்கிய குறைபாடு இருக்கும் என்று சொன்னோம். அந்த அரசு பகை, அரசு சார்ந்த விஷயங்கள் எப்பொழுது தீரும் என்று கேட்டார். அதையும் சொல்லியிருக்கிறோம். அதற்கு உரிய பரிகாரமாக ஒரு கோயிலையும் சொல்லியிருக்கிறோம். மேலும் தெரிந்து கொள்வதற்கு RMS astro academy பாடத்திட்டத்தில் இது போன்ற விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஜாதகர் பிறந்த தேதி 30/8/1988 3:45 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், 2இல் ராகு, 3இல் செவ்வாய் பகவான், சந்திரன், செவ்வாய் வக்ரம், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன், சூரியன் கேது சிம்மத்தில், புதன் பகவான் கன்னியில், 11ல் மாந்தி, 12ல் சனி பகவான். லக்னாதிபதி 12இல் மறைகிறார். இவர் புதன் தசை 5 வருஷம் ஒரு 9 மாதம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். சூரியனில் இப்போ சனி புத்தி நடந்துகிட்டு இருக்குது 25 மே வரைக்கும். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியில் பிறந்திருக்காங்க. ரிஷபமோ கும்பமோ திதி சூனிய ராசிகளாக வருகிறது. நவாம்ச லக்னம் கும்பம், சந்திரன் புதன் லக்னத்தில் 2இல் மாந்தி, குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் மேசத்தில், சுக்கிரன் வர்க்கோத்தமம், சூரியன் வர்க்கோத்தமம், கேது விருச்சகத்தில், செவ்வாய் தனுசில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தோன்னே 2 விஷயம் சொன்னோம். லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் சாரம் பெற்று திசையை நடத்துகிறார். அப்போ சூரியன் 8இல் இருக்கிறாரு, கேது கூட சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ தந்தையாருக்கு குற்றம், அரசு பகை, அரசு சார்ந்த விஷயங்களில் வழக்கு அல்லது நண்பர்களால் ஏமாற்றப்பட்டு தொழில் முடக்கம், வருமானம் இல்லை, இதை சொன்னோம். சுக்கிரன் 6இல் இருக்கிறார். வீடு கொடுத்தவர் சூரியன் அங்கேயே தான் இருக்கிறார். நவாம்சத்தில் சுக்கிரன் மிதுனத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியனும் வர்க்கோத்தமும். அப்போ ஒரு திசைக்கு பலன் சொல்கிற பொழுது சாரநாதனையும் வீடு கொடுத்தவரையும் நன்கு கவனிக்க வேண்டும். மற்றபடி அஸ்தங்கம், அப்புறம் திதி சூனியம் இவைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு திசை நடத்துகிற பொழுது சாரநாதனும் வீடு கொடுத்து வரும் பலம் பொருந்தியவராக மாறிவிட்டால் மற்றவைகள் விளக்கப்பட வேண்டும், விலக்கி வைப்பதற்கு தீர்மானம் செய்யப்பட வேண்டும். அப்போ இந்த ஜாதகருக்கு நாம் சொல்லியிருக்கோம், சூரிய திசையில் சனி புத்தியில் சில சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்திருக்கும். இது தீர்வதற்கு இதுதான் தொழில் சார்ந்த பிரச்சனைகள்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, ஏழுக்குரிய சந்திரன் 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானோட சேர்ந்திருக்கிறாங்க. நண்பர்களால், பெண் நண்பர்களால் தொழில் ரீதியாக சங்கடத்தை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லியிருக்கோம். அதற்கப்புறம் பின்னாடி வரக்கூடிய சந்திர தசையில் 4 தொழில் அமையும்னு சொல்லியிருக்கோம். ட்ரேடிங் பண்ண சொல்லியிருக்கோம், அதாவது முதலீடு இல்லாமல் பண்ண சொல்லியிருக்கோம். மிக முக்கியமான குறிப்பு, லக்னாதிபதி மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி 12இல் மறைகிறார். மறைஞ்சு லக்னாதிபதி நவாம்சத்தில் நீசம் பெறுகிறார். கூட யாரோட சேர்ந்திருக்கிறார்னா குருவோடையும் ராகுவோடையும். அஷ்டமாதிபதி சூரியன் பலம் பொருந்தியவராக இருக்கிறார். லக்னாதிபதி நீசமாகிவிட்டால் ஜாதகத்தில் நம்ம கருணை இருக்கு இல்லைங்களா, அந்த கருணை மிகுந்த இதயத்தை பிறர் தவறாக பயன்படுத்திக்குவாங்க. எப்பொழுதுமே இந்த பொதுவாக சரராசிக்கு பாதகாதிபதி 11ஆம் அதிபதி, அவர் யாரோட சேர்றாரோ அந்த உறவுகள் அல்லது அந்த நட்புகளால் நமக்கு சங்கடங்கள் வந்து தான் தீரும். அப்போ இவர் 11ஆம் அதிபதி செவ்வாய் வக்ரம் பெற்று சந்திரனோட சேர்றார். இதில் மிக முக்கியமான குறிப்பு, 9ஆம் அதிபதி புதன் ராசியில் மிகுந்த வலுவாக இருக்கிறார், நவாம்சத்தில் கும்பத்தில் இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இரண்டாவது, குரு பகவான் அந்த 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப அற்புதமான மனிதர். சில விஷயங்களால் இப்போ சங்கடப்படுறார், நண்பர்களால் சங்கடப்படுறார், கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம். விதி விளையாடியது, அரசு பகை அல்லது அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சங்கடப்பட்டு இருக்கார். பரிகாரங்களும் சொல்லியிருக்கோம். இதுக்கு பாடல் வேண்டுமல்லவா? அட்டமன் விதி 83வது பாடல் புலிப்பாணி. பாரப்பா அட்டமன் எவரானாலும் பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு. சீரப்பா சிறை மரணம் கிரிமேலேறி சிவசிவா வீழ்ந்திடுவான். சீரப்பா சிறை, சிறை போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. அது சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம பேர் ரிஜிஸ்டர் ஆனாவே அது சங்கடம்தான்.
தேசம் செல்வன் கூரப்பா கொடும்பகையும் கொடுவாள் காயம் குடிமண்ணும் ஜீவனமும் மோசக்கேடு. அப்ப செய்தொழில் செய்ய முடியாம இப்ப சில காரணங்களுக்காக தடைபட்டிருக்குது. வீரப்பா விஷபயமும் அம்மை வேதி விளையமடா வலதுன்பம் வினயக்கேளே அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி திசை நடந்தால் அவர்கள் பலம் பொருந்தியவராக ஆயுளுக்கு குற்றம் இல்லை. ஆனால் அவர்கள் எந்த சாரம் என்ன வீடு கொடுத்திருப்பாங்கன்னு பார்த்துட்டு நாம் கவனமாக பலன் சொல்கிற பொழுது வாழ்வில் வெற்றி அடைவதற்கு ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, புலிப்பாணியில் தசாபுத்திக்கு பாடல்களை சொல்லிகிட்டே வருவார் பின்னாடியில். அதில் சில எழுத்து பிழைகள் இருக்குது, சில இடங்களில் பொருட்பிழையும் இருக்குது. அதை RMS astro academy இப்போ நாங்கள் எங்களாலான முடிஞ்ச முயற்சியை ஒப்பிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். அது காலப்போக்கில் நூலாக வெளிவருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. புலிப்பாணி பாடல் 202. வணங்குவார் ரவிதீசியில் சனிபுத்தி கேளு, வாக்கிலா நாளதுவும் மாதம் 11, இணங்குவார் நாளதுவும் முன்னான்காகும், இதனுடைய பலத்தை இனி இயம்பக் கேளு. குணங்குவார் சத்துருவும் மனம் வருத்தம் தானே, குணங்குவார் சத்துருவும் மன்னவரும் தானும், குணங்குவார் சத்துருவும் மன்னவர் தானும், குலைபொருளும் சேதம் ஆக்கி வைப்பார், குலைபொருளும் சேதம் ஆக்கி வைப்பார். பிணங்குவார் பிதுரும் ஆர் அகமே ஆவார், பிளன்கேடு பண்ணி வைப்பான் சனியன்தானே. குணங்குவார் சத்துருவும் மன்னவரும் தான். அப்போ வணங்குவதற்குரிய ரவியின் திசையில் இவனது மகனான சனி பகவானின் பொசிப்பு காலம் 11 மாதம் 12 நாட்களாகும். இக்காலகட்டத்தில் விளையும் பலன்கள் மனம் வேறுபட்ட சத்துருக்களாலும் அரசர் பீடையாலும் பெருந்தனக்கேடும் ஏற்படும். பிதருக்கு உடம்பு சரியில்லாம போகணும்னு பாடல். சரி, இது எப்படி பொருத்தி பார்ப்பது என்றால், சூரிய தசை நடந்தால் எல்லாருக்கும் இது மாதிரி வருமா அப்படின்னா வராது. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சூரிய பகவான் அஷ்டமாதிபதியாக வர வேண்டும். அவர் பாவருடன் சேர வேண்டும். அவர் வாங்கின நட்சத்திர அதிபதியோ வீடு கொடுத்தவரோ ஆறாம் அதிபதியோட சம்பந்தப்படணும். அரசு பகை வரணும் அப்படின்னா சூரியன் சம்பந்தப்படணும். சனி பகவான் பார்த்தால், பாவகிரகங்கள் பார்த்தால் அதை நம்ம உறுதியாக சொல்லலாம். இதில் சூரியன் நிற்பது ரேவதி, இது சுக்கிரன் சாரம். சந்திரன் நிற்பது ரேவதி சாரம். அப்போ சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, புதன் உச்சமாகறாங்க. ஒரு ஜாதகத்தில் கேந்திரங்களின் நட்கோள் இருப்பது நல்லது என்பது பொதுவான கருத்து. ஜாதகத்தில் லக்னாதிபதி மறைந்தாலும் அவரை சுபர்கள் யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு நாம் கொஞ்சம் கவனிக்கணும். 6ஆம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் சனி பகவானை பார்க்கிறார். ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைஞ்சிருச்சு, ராசிக்கு மறையுதான்னு பாருங்க. அப்ப சந்திரனிலிருந்து என்னன்னா 12ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 10இல் அமர்கிறார். அவரை ராசிக்கு அஷ்டமாதிபதியான சுக்கிரன் பார்வை செய்கிறார். இது ஒரு குற்றம். அதே மாதிரி ராசியிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து சூரிய திசை, ராசிக்கு 10லிருந்து சனி புத்தி, அவர் 12க்குரியவர், அவரை அஷ்டமாதிபதி சுக்கிரன் பார்க்கிறார். எனவே ஒரு கிரகம் திசையை நடத்துகிற பொழுது, லக்னத்துக்கு மறைந்த திசையை நடத்துகிற பொழுது அதை மேலும் உறுதி செய்வதற்கு ராசியையும் எடுத்துக்கங்க. திசாநாதன் வாங்கின சாரம் நாதன் வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, நவாம்சத்திலே கணக்கில் எடுத்துக்கங்க. எனவே இந்த அஷ்டமாதிபதி திசை நடந்தால், குறிப்பாக சூரிய திசை நடந்தால் சந்திரனை கவனிக்கணும். இப்போ சந்திரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சந்திர திசை நடந்தால் சூரியனை கவனிங்க. சூரியன் திசை நடக்கிற பொழுது குறிப்பாக 9ஆம் அதிபதியை கவனிக்க வேண்டும். சந்திர திசை நடக்கிற பொழுது 4ஆம் அதிபதியை கவனிக்கணும். இப்போ இவங்களுக்கு சூரிய பகவான் அவரே அஷ்டமாதிபதியாக வந்துடுறாரு, 9ஆம் அதிபதியும் வலுவாக இருக்கிறார். எனவே தந்தையாருக்கு குற்றம் இல்லை, ஆயுள் குறைவு, அதாவது உடல்நல குறைபாடு வருவதற்கு காரணம் இருக்குது, அதை ஒத்துக்கிட்டாங்க. எனவே குறிப்பாக சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒரு ஜாதகத்தில் சரியில்லை, பாதகஸ்தானம் சம்பந்தப்பட்டுட்டாங்க, 6, 12 சம்பந்தப்பட்டுட்டாங்கன்னா, அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டாங்கன்னா ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள்ட்டதில் 200 மடங்கு கவனமாக இருக்கணும். வேலை செய்ய வேண்டிய இடத்துல வேலையோடு நம்ம பேசிக்கணும். கொடுக்கல் வாங்கல், அவங்களுடைய தொடர்புகளை நாம் எந்த அளவுக்கு ஒரு எல்லை நிறுத்திடுமோ, அந்த எல்லையிலேயே நிறுத்திடுமோ அந்த அளவுக்கு நமக்கு வாழ்வு வளம் பெறும். ரொம்ப சங்கடமாக போனோம் அப்படின்னா கசந்து மோர் குடிக்கிற மாதிரி நமக்கு ஆயிரும். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து விட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், இப்ப பாருங்க, கோச்சாரத்தில் இருக்கிற சனி பகவான் திசாநாதனை பார்க்கிறார், நடந்து கொண்டிருப்பதும் சனி புத்தி. அப்ப ஒரு ஜாதகத்துல குரு பெயர்ச்சி பலன் தருமா, சனி பெயர்ச்சி பலன் தருமா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தருமா என்றால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகத்தில் நடக்கும். RMS astro academy மாணவர்கள் இதை நன்கு கவனிப்பார்கள். ஏற்கனவே இதை நம்ம பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். சனி பெயர்ச்சி பலன் தருமா, குரு பெயர்ச்சி பலன் தருமா, ராகுகேது பெயர்ச்சி எப்பொழுது பலன் தரும் என்பதை நாம் வச்சிருக்கோம். அது அந்த காலகட்டம் இல்லைன்னா நம்ம பயப்பட தேவையில்லை. சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குகளுக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. குறிப்பாக எட்டாம் இடத்தில் உள்ள கிரகங்கள், எட்டாம் அதிபதியின் சாரம் வாங்கின திசைகள் நடக்கிறப்போ பழக்க வழக்கங்கள், தொழில், மேலிருந்து கீழே விழுறது அல்லது அரசு பகை, இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
கவனமாக இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உரிய முறையில் வழிபாடுகள் உங்களை உயர்த்தும், நல்வழிப்படுத்தும் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.